ஆம் குருதேவா, என் இரு விழியால் நான் கண்டேன். பீமன் அஸ்வத்தாமனை கோரமாக தாக்கினான். அதை கண்டேன்.
நீ வாழ்வில் இதுவரை அசத்தியம் உரைத்ததில்லை, இதுவரை சத்தியம் உரைத்தாய். இன்று நீ உரைத்தது பொய்யானால் நரகம் எனும் தீயிற்கு இரையாவாய். உண்மையில் என் அன்பு புதல்வன் அஸ்வத்தாமன் யுத்த களத்தில் மரணித்தானா?
சத்தியம் உரைக்கிறேன் குருதேவா. அஸ்வத்தாமன் இறப்பதை நான் கண்டேன். மண்ணில் சாய்ந்தது அஸ்வத்தாமனை. பீமன் சாய்த்தது அஸ்வத்தாமனை. ஆனால் அது அஸ்வத்தாமன் எனும் யானை, கஜராஜன் அஸ்வத்தாமன்.
அஸ்வத்தாமா!
தந்தையின் குரல். தந்தை இவ்வாறு என்னை அழைத்ததே இல்லையே.
அஸ்வத்தாமா, அவர் குரலில் வெளிப்படும் வேதனை ஒன்றை உணர்த்துகிறது. யாரோ நீ மரணித்ததாய் அவரிடம் பொய்யுரைத்திருக்க வேண்டும்.
இப்போதே செல்கிறேன்.
இந்த அகிலத்தையே அழிக்க